தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கும் சூர்யாவுக்கு கடந்த சில ஆண்டுகளாக இவரது திரைப்படங்கள் திரையரங்கில் பெரியதாக வெற்றியை பெறுவதில்லை. காரணம் இவரது குடும்பத்தினர் பொதுவெளியில் நடந்து கொண்ட விதமே என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் சூர்யாவை அரசியல் தலைவர் ஒருவர் சிக்க வைத்துள்ளார். இதனால் இருக்கும் பிரச்சனையில் இதுவேற கூடுதல் தலைவலியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. தவெக கல்வி நிகழ்ச்சியில் மாணவர்களுடன் விஜய் நடந்து கொண்ட விதத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் velmurugan கடுமையாக விமர்சித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் விஜயிடம் மன்னிப்பு கேட்க முடியாது, விஜய்தான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று velmurugan கூறி வருகிறார். இதனால் விஜய் ரசிகர்கள் சுவரொட்டி எல்லாம் ஒட்டி தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் மீண்டும் விஜயை சீண்டிய velmurugan சூர்யாவை கோர்த்துள்ளார். விஜய் 3 ஆண்டுகளாகத்தான் மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கிறார். நான் 25 ஆண்டுகளாக மாணவர்களின் கல்விக்கு உதவி வருகிறேன். விழுப்புரம், கடலூர் பகுதிகளைச் சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு படிக்க உதவி வருகிறேன். மேஜரான பெண்களை சொந்த அப்பாவாக இருந்தாலும் மடியில் அமர வைக்க மாட்டோம். சித்தப்பா பெரியப்பாவாக இருந்தாலும் சிறிய இடைவெளியுடன் இருப்போம். அதனால் அது தமிழர்களின் கலாச்சாரம் அல்ல. டிஸ்கோத் என்பது உருவாக்கப்பட்டு அரைகுறை ஆடைகளோடு ஆட அனுமதிக்கப்படுகிறது. ECR பாண்டிச்சேரியில் புதிய கலாச்சாரங்கள் உருவாகிறது. 3 பெண்களுக்கு தகப்பனாக சொல்கிறேன். என் இளைய சமூகம் கண் முன்னால் சீரழிவதை நினைத்து என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்ற ஆதங்கத்தில் கூறினேன். அந்த கருத்தை விஜய் ரசிகர்கள் உங்க தலைவரை பார்க்க வந்த பிள்ளைகள், பெற்றோர் ஆகியோரை நான் சொன்ன கருத்துடன் ஒப்பிட்டு கொச்சைப்படுத்தி வருகிறீர்கள். அதனால் நீங்கள் தான் எங்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். நாங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கல்விக்கு உதவும் surya என்ன கேமரா முன் விளம்பரம் செய்கிறாரா? நடிகர் surya இது போன்றுதான் மாணவிகளை கட்டிப்பிடித்து வழங்குகிறாரா? இனியாவது நடிகர் விஜய் இந்த பழக்கத்தை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என பேசினார். இதனால் கொந்தளித்த விஜய் ரசிகர்கள் சூர்யாவையும் வசைப்பாட தொடங்கியுள்ளனர். surya படம் ஏற்கனவே பெரிதாக எடுபடாத நிலையில் விஜயுடன் சூர்யாவை ஒப்பிட்டு velmurugan பேசியிருப்பது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இதனால் திமுக தலைமையில் உள்ள ஒருவருக்கு surya குடும்பத்திலிருந்து தொடர்பு கொண்டு velmurugan பேச்சை கட்டுப்படுத்த சொல்லுங்கள் என்றும் விஜய் சீண்டுவதாக சொல்லி சூர்யாவை சிக்க வைத்துள்ளார். இனிவரும் படமாவது ஹிட் கொடுக்க வேண்டுமென பொதுவெளியில் மகன் மருமகள் அமைதியாக இருக்கச் சொல்லி தகவல் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.